வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Salem arts college Maravaneri Saint Paul ஸ்கூலுக்கு அருகாமையிலே இந்த லக்ஸூரியான புதிய அப்பார்ட்மெண்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஹால் காமிக்கிறோம். ஹாலில் பாருங்கள், டிவி யூனிட் வச்சுருக்கிறாங்க. லைட் செட்டிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் பாருங்கள், நல்லா அற்புதமாக இருக்குதுங்க. மாடுலர் கிச்சன், கபோர்டு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம்ங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூம்லேயும் கபோர்டு ஒர்க்கு நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. லிஃப்ட் வசதி இருக்குதுங்க. கார் பார்க்கிங் வசதி இருக்குதுங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 70 லட்சங்க. அப்பார்ட்மெண்ட்டோட விலை 70 லட்சங்க. அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கணும் அப்படின்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து குறைச்சி பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு ஃபாலோ பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.